என்ன பேசுறாங்க இந்த அம்மா? நீங்க தான் முன்னாடியே சொன்னீங்களே பிராமண சத்திரிய வைசியவங்க எல்லாம் பூணல் போட்டுக்கலான்னு, அப்புறம் என்ன தப்பு இருக்குது?
சார்? அதுல பிராமணன் சத்திரியன் வைசியன் பூணல் போட்டுக்கலாம் இல்ல, போட்டுக்கலாம். காயத்ரி மந்திரம் சொல்லணும். அது மூணு வர்ணத்துக்கும் விதிச்சிருக்குது. இந்த அம்மா சொல்றது இருக்கட்டும், இதெல்லாம் பின்னால வந்த கன்ஃபியூஷன். சொசைட்டில பல விதமான கலப்புகள் உண்டாகின்றன. அதனால ஏதோ எல்லாம் மாறுதல் வந்து போச்சு. முதல்ல பாத்தீங்கன்னா ஒரு உபனிஷத் கதையே உண்டு. சத்தியகாமன் ஒருத்தன் அவன் ஒரு ரிஷி கிட்ட போறான், போய் உபதேசம் பண்ணணும். ஹாரித்ரும கௌதமர் ஒரு பேர், அவர்கிட்ட போறான் உபதேசம் பண்ணணும். நீ யாரு பாரு? என் பேர் சத்தியகாமன். உங்க அம்மா பேர் என்ன? ஜபலா. உங்க அப்பா பேர் என்ன? தெரியாது. தெரியாதுன்னு உடனே எல்லாரும் சிரிக்கிறான், மற்ற சிஷ்யன்லாம் அங்க இருக்கிறவங்க. அப்பா பேர் தெரியாதவன். அவர் அந்த கௌதமர் என்ன பண்றார், சரி பரவாயில்ல, நீ உங்க அம்மா கிட்ட போய் கேட்டுன்னு வா, உங்க அப்பா யாருன்னு கேட்டுன்னு வா அப்படின்னு அனுப்புறார். அவன் அம்மா கிட்ட போய் கேட்கிறான், இந்த மாதிரி கேட்கிற அப்படின்னு. அவ சொல்றா, அந்த அம்மா, நான் பல அரண்மனையில சேவகம் புரிஞ்சேன், யாரா சம்பந்தமா வந்தது, நீ யாருக்கு பிறந்தேன்னு எனக்கு தெரியாது, நீ என்னுடைய பிள்ளை, இதுதான் விஷயம், நீ ஜபலா, அதனால நீ நீ வந்து சத்தியகாம ஜபாலி, இதை சொல்லிடு. இவன் போறான் ரிஷி கிட்ட, இந்த மாதிரி எங்க அம்மா பல இடத்துல வேலை செஞ்சா யார் யார் சம்பந்தமா வந்தது, அதனால நான் யாருக்கு பிறந்தேன்னு தெரியாது, எங்க அம்மா ஜபலா, நான் சத்தியகாம, சத்தியகாம சத்தியகாம ஜாபாலி நாம அஸ்மி போகணும்ன்றான், அதாவது வணங்குறேன். இன்னும் எல்லாரும் சிரிக்கிறான், யார் அப்பன்னு தெரியாது, பல பேர் சம்பந்தம். அப்ப ரிஷி சொல்ற, உண்மையை பேசுறவன் பிராமணன், நீ உண்மையை பேசுற, அதனால நீ பிராமணன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு சிஷ்யனா ஏத்துட்டு அவனுக்கு சம்ஸ்காரம் எல்லாம் பண்ணி அவனை அவன் அப்புறம் பெரிய ஆளவன். சோ அப்ப இந்த பிறந்த மனப்பான்மை இருந்தது. அதாவது என்ன தகுதி உனக்கு, அதை வச்சுட்டு தான் நீ யார் பிராமணனா இல்லையா, அவ்வளவுதான். பிறப்புனால இல்ல, இது ஒன்னும் எழுதி வைக்கிற சமாச்சாரம் இல்லை பண்ணி சொல்லியிருக்கேன் உங்களுக்கு நான். அந்த மாதிரி விஷயம் இது. அதனால இந்த கன்ஃபியூஷன்லாம் பிற்காலத்துல வந்தது. இன்னைக்கு நடைமுறையை வச்சு பேசுற விஷயம் இது. வேத காலத்துல இருந்தீங்கன்னா இது கரெக்ட் இல்ல
நீங்க இப்ப சொன்னீங்களே அது மாதிரி வேற ஏதாவது இருக்கா?
சார். இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட் இருக்கு. அதாவது பிராமணன்றது தகுதியை வச்சுத்தான் அப்படின்னு காட்டுறதுக்கு. ஒரு முனிவர் பெரிய தவசெல்லாம் பண்றார். தவம் பண்ண உடனே நல்ல சக்தி வருது அவருக்கு. அப்ப மரத்து மேல ஒரு பறவை அவர் உட்கார்ந்து மரத்து கீழே உட்கார்ந்துருக்கார். மேல பறவை அவர் மேல அசிங்கம் பண்ணிட்டு இருக்கு. இவர் அப்படி பாக்குறார் முறைச்சு, அது அப்படியே பொசுங்கி பஸ்பமாயிட்டு இருக்கு. சரி, நமக்கு நல்ல தவ பயன் கிடைச்சு போச்சு அப்படின்னு ஒரு இது சந்தோஷம் வருது. அந்த திருப்தியோட அங்கிருந்து கிளம்பி ரொம்ப பல மைல்கள் கடந்து ஒரு கிராமத்துக்கு வந்து சேர்றார். அங்க ஒரு வீட்டுல போய் பிக்ஷை கேட்கிறார். அந்த வீட்டுல இருந்து யாரும் வெளியில வரல இந்த அம்மாலாம். இவருக்கு பொறுமை போயிட்டே இருக்கு. ரெண்டு மூணு தடவை கேட்கிறார். கொஞ்சம் லேட்டா வராங்க அந்த வீட்டு அம்மா. லேட்டா வந்த உடனே அவர் அப்படி முறைச்சு பார்க்கிறார். உடனே அந்த அம்மா கேட்கிறா, என்ன என்ன அந்த காட்டுல இருக்கிற பறவைன்னு நினைச்சீங்களா? அவருக்கு திக்கு, இது எங்கேயோ நடந்தது. அவர் பல மைல்கள் கடந்து வந்திருக்கார். இங்க இந்த அம்மா இதை கேட்கிறாள், உங்களுக்கு எப்படி இது தெரியுன்ற. நான் என் கணவனுக்கு பணிவிட செய்யறதை என்னுடைய தர்மமா வச்சிருக்கேன், அதனால எனக்கு எல்லாமே தெரியுது அப்படின்னா நீங்க தான் எனக்கு தர்ம உபதேசம் பண்ணணும். அதுக்கு அந்த அம்மா சொல்ற, நாலாயக்கு இல்ல, அதுக்கு தர்ம வியாதன்னு ஒருத்தன் பக்கத்து ஊர்ல இருக்கான், அவங்ககிட்ட போங்க, அவர் பண்ணுவார். சரி, இவ்வளவு தர்ம வியாதம் இன்னும் பெரிய அவன் போல் இருக்குன்னு நினைச்சு அங்க போறாரு அவர். அங்க போனா தர்ம வியாதம் யாரு யாருன்னு கேட்கிறார். கடைசியில தான் கண்டுபிடிக்க முடிகிறது, அவன் ஒரு கசாப்பு கடைக்காரன். அவன் மாமிசம் எல்லாம் வெட்டி வித்துன்னு இருக்கான். இவருக்கு என்னடா கசாப்பு கடைக்காரனா அப்படின்னு. சரி, நான் அவங்ககிட்ட போய் நான் இந்த மாதிரி உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். ஓஹோ, அந்த கிராமத்துல அந்த அம்மா இருக்காங்களா, அவங்க அனுப்பிச்சாங்களா உன்ன அப்படின்னு. திரும்பி ஷாக் இவருக்கு. இது எங்கேயோ நடந்து அவன் எங்கேயோ இருக்கு, என்னடா இது, உனக்கு எப்படி அது தெரியுன்ற. எனக்கு நான் என் பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்கிறது என்னுடைய தர்மம், அதை நான் செஞ்சுட்டே இருக்கேன், அதனால எனக்கு பல விஷயங்கள் தெரியுது. இந்த மாதிரி மாம்சம் மிருகங்களை வெட்டி மாம்சம் மாம்சம் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், அது என்னுடைய தொழில், அதை பண்ணிட்டு போறேன், அதுல எனக்கு ஒன்றும் பற்றுக்கிட்டு இல்லை, அது என்னுடைய கடமை மாதிரி இருந்துச்சு, அதை பண்ணிட்டு இருக்கேன் வியாபாரம் அப்படின்னு. அப்புறம் நீ தான் பிராமணன், நீ எனக்கு உபதேசம் பண்ண அப்படின்றாரு. நீ தான் பிராமணன் யார கசாப்பு கிடக்காரு. சோ இந்த மாதிரி திங்கிங், இந்த மாதிரி அக்செப்டன்ஸ் எல்லாம் அப்ப நிறையவே இருந்திருக்கு. இப்போ மாறி போச்சு பழக்க வழக்கத்துல.
தெய்வத்தின் குரல்ல என்ன சொல்லியிருக்கிறாரு? ரெண்டு பேரும் சாப்பிடலாம்னு சொல்லியிருக்காரா?
அவர் அப்படி சொல்ல, அந்த மாதிரி அர்த்தம் இருக்கு. ஸ்லோகத்தை சொல்லி வளர்க்கிறார் அவர், அது உண்மையான அர்த்தம் இல்லைன்றதை காட்டுறார். ஏகாதசியாம் து கர்த்தவியம் சர்வேஷாம் போஜனத்வயம். அதாவது அது ஒரு அர்த்தம் பார்த்தா, ஏகாதசி அன்று எல்லோருக்கும் இரண்டு சாப்பாடு, போஜனத்வயம், துவயம்னா ரெண்டு போஜனம். ஆனா அவர் அதை இது பண்ண, இது ஃபுல் ஸ்லோகமே இல்லை, இது ஒரு ஸ்லோகத்தினுடைய முதல் அடி. அது போஜனத்வயம் இல்ல, போ ஜனஹ துவயம். போஜனன்றத போன் தனியா பிரிக்கணும். இப்போ இந்த அபிவாதி சொல்லும் போது நான் சொன்ன அஸ்மி போ கடைசியில முடியும். போன்னா பெரியவரே, அப்படின்னு வணங்குறதுக்கு சொல்றது ஒருத்தருக்கு ஐயனே பெரியவரே அப்படின்னு. அதாவது ஏகாதசி அன்று போஜன, ஓ பெரியவர்களே ஜனங்களே, ரெண்டு விஷயம் செய்யத்தக்கது துவயம். ரெண்டு விஷயம் தானே அடுத்த லைன்ல வருது. அது போஜனம் அப்படின்னு பிரிக்கணும் ஒழிய போஜனம்னு சொல்லிடக்கூடாது. அது ஏகாதசியாம் து கர்த்தவியம் சர்வேஷாம் போஜனத்வயம் அப்படி பிரிச்சு சொல்லணும். அதை ரெண்டாவது லைன்ல என்ன வருதுன்னா இந்த ரெண்டு விஷயம் என்னன்றது வருது. சுத்தோபவாச பிரதமா, முதல்ல சுத்த உபவாசம். சத்கதா சிரவணம் ததா, அதாவது நல்ல பகவத் கதைகளை கேட்கறது, ஈஸ்வரனை பத்தி நாராயணனை பத்தி எல்லாம் கதைகளை கேட்கறது, நல்ல கதைகள், அது ரெண்டாவது அப்படின்னு அது ஃபுல்லா வருது. ஏகாதசியாம் து கர்த்தவியம் சர்வேஷாம் போஜனத்வயம் சுத்தோபவாசா பிரதமா சத்கதா சிரவணம் ததா அப்படின்னு. இது உபவாசம்னா என்னன்னா அருகில் வசிப்பது. யாருக்கு அருகில்? இறைவனுக்கு அருகில். இதுதான் உபவாசம்ன்றது. அதுக்கு தன்னை டிசிப்ளின் பண்ணிக்கிறதுக்கு வயத்தை ஃபுல்லா ரொம்ப இல்லாம உபவாசம் இருக்கிறது, அதுக்கு பேர் தான் உபவாசம். ஏகாதசி அன்னைக்கு தண்ணி கூட குடிக்காம இருந்தால் விசேஷம். ஏகாதசி விரதம்ன்றது ஒரு ரொம்ப வசத்தியான விரதமா சொல்லியிருக்கு. ந காயத்ரியா பரம் மந்திரம், ந மாது பர தெய்வத்தம், ந காசியாக பரம் தீர்த்தம், நைகாதசியா விரதம் சமம் விரதம், நைகாதசியா சமம் விரதம். அதாவது காயத்ரிக்கு சமமான மந்திரம் கிடையாது, காயத்ரிக்கு மேல மந்திரம் கிடையாது, தாயாருக்கு மேல தெய்வம் கிடையாது, காசியை விட ஒரு புண்ணியஸ்தலம் கிடையாது, புண்ணிய தீர்த்தம் கிடையாது. ஏகாதசிக்கு சமமாகவே வேற எதுவும் விரதம் கிடையாது அப்படின்னு சொல்லிருக்கு. இத நாட்டுல எல்லாரும் ஏகாதசி விரதம் இருக்கணும்னு உத்தரவு போட்டு அதை செய்ய வச்சு ருக்மாங்கதன் ஒரு ராஜா பெரிய கதி அடைந்தான், ஒரு நல்ல கதி ருக்மாங்கதன். அந்த மாதிரி ஏகாதசிக்கு ஒரு விசேஷம் இருக்கு. நீங்க இந்த உபவாசம்ன்றது that is இந்த வயத்தை பட்னி போட்டு பண்றது எல்லா ரிலிஜன்லயுமே இருக்கு. ரம்ஜான் முஸ்லிம்ஸுக்கு இருக்கு, லென்ட் டேஸ் ஒன்று கிறிஸ்டியன்ஸுக்கு இருக்கு, தவ நாட்கள்னே சொல்றாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு ரிலிஜன்லயுமே இந்த ஃபெய்த் இருக்கு. சும்மாவான போட்டு ரொப்பின்னு இருக்காம வைத்த பட்னி இருக்கிறது, விரதம் இருக்கிறது.
இது மாடர்ன் டேஸ். அசோக் ரொம்ப குழம்பி இருக்கிறான். அவன் என்ன பண்றாங்க, சைக்காட்ரிஸ்ட் ஆக்ஷன் போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. நீங்க சொன்னீங்க இப்படித்தான் ராமர் கூட ரொம்ப குழம்பி இருந்தாரு, வசிஷ்டர் போய் உபதேசம் பண்ணாருன்னு சொன்னீங்க. வசிஷ்டர் என்ன உபதேசம் பண்ணாரு? கடவுளை கும்பிடு அப்படின்னு சொன்னாரா?
சொல்லியிருந்தா ஒண்ணும் தப்பு இல்ல. ஆனா அப்படி சொல்ல வர இவர் இந்த சைக்கியாட்ரிஸ்ட் கவுன்சிலிங் ஒரு வார்த்தை யூஸ் பண்ணார். அங்க ராமருக்கு வசிஷ்டர் கொடுக்கறது கவுன்சிலிங். அவர் என்ன சொல்றார், ராமர் வந்து ஒரே விரக்தியில இருக்கார் இல்லையா, இதனாலே ஒன்னும் பிரயோஜனம் இல்லை. அப்ப வசிஷ்டர் சொல்றார், மனுஷனா பிறந்தவன் முயற்சி பண்ணிட்டே இருக்கணும். நீ ஒரு ஒரு சாமான் எடுத்து இன்னொரு இடத்துல வச்சேன்னா அது கூட முயற்சி தான், இல்லாம அதுவே தானே எகிரி எங்க போயிடாது. நீ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு ஊருக்கு போகணும் ஏன்னா நீ அங்கிருந்து புறப்பட்டு போகணும். அந்த டெசிஷனும் ஒரு முயற்சி தான், போறதும் ஒரு முயற்சி தான், அதையும் செய்யணும். எதுவா இருந்தாலும் முயற்சி இல்லாம நடக்காது. நீ நல்ல காரியம் செய்யறதுன்னா கூட, ஒரு குரு கிட்ட போய் ஞான உபதேசம் பெறறதுன்னா கூட அது ஒரு முயற்சி தான். ஒரு குருவை பிடிக்கணும், அவர்கிட்ட போய் உபதேசம் கேட்கணும், அதை கத்துக்கணும், எல்லாமே முயற்சி தான். சோ முயற்சி தான் ரொம்ப முக்கியம் அப்படின்றப்ப ராமர் கேட்கிறார். அப்ப எல்லாமே முயற்சியில இருக்குன்னாக்க நமக்கு வந்து எல்லாம் நம்ம கிட்ட தானே இருக்கு, வேற பவரே இல்லையா, இல்ல நம்ம இஷ்டப்படி முயற்சி பண்ணி பண்ணிடலாமா? அதுக்கு அவர் சொல்றார் வசிஷ்டர், நம்ம முன்வினை பயன்லாம் இருக்கு, அது எவ்வளவு கடுமையா இருக்குன்றதை பொறுத்து இருக்கு சமாச்சாரம். அது ரொம்ப கடுமையா இருந்ததுனால் நம்ம முயற்சிகள்லாம் வீணா போயிடும். அது அவ்வளவு கடுமையா இல்லைன்னா நம்ம முயற்சி மூலமா சரி பண்ணிக்கலாம். சோ அது ஒரு கான்ஸ்டன்ட் போட்டி நம்ம முன்வினை பயனுக்கும் நம்ம இப்ப செய்யற முயற்சிக்கும். நம்ம இப்ப செய்யற முயற்சிகள் ஆத்மார்த்தமா நல்ல வழியில் அமைந்தால் அந்த முன்வினை பயனால வர தீமையை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். அது இருக்குதான் இருக்கும். பட் அந்த முன்வினை பயன்ல நம்மளது நல்லதும் இருந்ததுன்னா இருக்கும் எல்லா மனுஷனுக்கும், அதுவும் சேர்ந்து நமக்கு கை கொடுக்கும். அப்ப நம்ம அந்த முன்வினை பயனுடைய பேட் எஃபெக்ட்ஸ் ஒண்ணு பேர் பண்ணிக்கலாம் முடியும், அந்த சக்தி வரும், இல்ல கிடக்கலாம். அதெல்லாம் நம்ம இந்த ஜென்மத்துல எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறோம், நல்ல வழியில முயற்சி எடுக்கணும், திருடுறதோ கொள்ளடிக்கிறதோ அந்த மாதிரி இல்ல, நல்ல வழியில நியாயமா ஒரு குரு கிட்ட உபதேசம் வாங்கி எப்படி நம்ம செய்யறோம்ன்றதை பொறுத்து இருக்கு அப்படின்னு இந்த முயற்சியினுடைய இம்பார்ட்டன்ஸ் தான் வசிஷ்டர் ஸ்ட்ரெஸ் பண்றாருங்க. அது கவுன்சிலிங் தானே, ராமருக்கு இருக்கிற குழப்பத்துல அது நல்ல கவுன்சிலிங்.